மொழி ஆராய்ச்சியின் தோற்றம். பழங்காலத்தில் மொழியின் தொடக்கத்தை பற்றி ஒரு வகையான நம்பிக்கை எல்லா நாடுகளிலும் இருந்து வந்துள்ளது. ஒவ்வொரு மொழியும் ஏதாவது ஒரு புலவரால் தொடக்கம் பெற்று வளர்ந்ததாக கருதப்படுகிறது. வடமொழியை பாணினி உருவாக்கி வளர்த்தார் என்றும், தென்மொழியாகிய தமிழை அகத்தியர் தென்னகத்துக்கு கொண்டு வந்து வளர்த்தார் என்றும் நம்பினார்கள். இவ்வாறே இத்தாலிய மொழியை தாந்தேயும், ஆங்கில மொழியை சாசரும், ஜெர்மானிய மொழியை லூதரும், டச்சு மொழியை கிறிஸ்தியான் பெடர்சன் என்பவரும் வளர்த்தனர் என்கின்ற கருத்தை ஐரோப்பியர்கள் நம்பியிருந்தார்கள். மொழியின் தொடக்கம் பற்றி அறிய பல்வேறு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டன. பல்வேறு கருத்துக்களும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் பல வெறும் கற்பனைகளாகவே இருந்திருக்கின்றன. உண்மையை அறிவது என்பது இயலவில்லை. இவ்வகை ஆராய்ச்சியால் மொழி அறிஞர்களுக்கு இடையே பகைமையும் பூசலும் தோன்றின. இதனால் மொழி ஆராய்ச்சிக்கே மதிப்பு இல்லாத ஒரு நிலையும் தோன்றிற்று. சென்ற நூற்றாண்டில் பிரெஞ்சு அகாடமி என்னும் ஆராய்ச்சி கழகத்தினர் இனி இத்தகைய ஆராய்ச்சி முயற்சிகளில் இறங்குவதில்லை என்ற முடிவு எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டுவிட்டது. மனிதனுக்கு ஒலிப்பதற்கென்றே இந்த உறுப்புகள் அமையவில்லை. உணவு உண்ண பயன்படும் வாய் மொழியை பேசவும் பயன்படுகிறது. குரல் வளை, பல், நா, உதடு இவற்றின் உதவியினால் மனிதன் பேசுகிறான். இவ்வுறுப்புக்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு பணிகளும் செய்கின்றன. மனிதனுக்கு சிறப்பாக அமைந்தது அவனுடைய மூளைதான். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மூளை வளர்ச்சி இல்லை. கிளி மனிதனைப் போல பேசுகிறது. ஆனால் அதற்கு சிந்திக்கத் தெரியாது. சொல்லித் தந்ததை திருப்பி ஒலிக்கும் ஆற்றல் மட்டுமே அதற்கு உண்டு. வேறு விலங்குகளுக்கும் இந்த ஆற்றல் உண்டு. வேறு விலங்குகளுக்கும் உதவுவது மொழிதான். ஆகவே மனித நாகரிகத்திலும் வாழ்விலும் மொழியின் பங்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இலக்கணம் என்பது இலக்கியத்தோடு தொடர்புடையது. இலக்கியம் பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகிய இரண்டும் இருப்பதுதான் இலக்கியம். அதன் அமைப்பினை விளக்குவதுதான் இலக்கணம். பாணினியின் சூத்திரங்களில் கண்ட குறைபாட்டை நீக்குவதற்காகவும் காலத்தின் வளர்ச்சியால் வளர்ந்த புது வழக்குகளை சேர்ப்பதற்காகவும் காத்தியாயனார் சில நூற்பாக்களை செய்ய வேண்டியதாயிற்று.
இந்த நூற்பாக்களில் ஒன்றுதான் இலக்கணம் என்ற இந்த சொல்லுக்கு மேலே கண்ட ஒரு பொருளை தருகிறது. ஆனால் தமிழில் மட்டும்தான் இந்த சொல்லுக்கு இந்த பொருள் என்று இன்று வரை வழங்கி வருகிறது. வடமொழியில் வியாகரணம் என்ற சொல்லிற்கு பகுத்தாய்வு என்ற பொருளே இன்றளவும் நமக்கு வழங்கி வருகிறது என்று சொல்லலாம். இலக்கணம் என்பது ஒரு குறிப்பிட்ட மொழியின் மொழியை பற்றிய கொள்கை என்று இக்காலத்தவர் கூறுகின்றனர். அந்த கொள்கை எடுத்துக்கொண்ட மொழியின் அடிப்படையாக விளங்கும் வாக்கியம் எப்படி அமைகிறது என்பதை பற்றிய கொள்கைதான். பேச்சிலோ எழுத்திலோ தனியன்களாக நிற்பவை எழுத்துமல்ல சொல்லுமல்ல, முற்றுநிலை தொடரான ஒரு வாக்கியமாக அமைகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு ஆராய வேண்டும் என்பதே இன்று எழுந்துள்ள ஒரு புரட்சி. இந்த கொள்கையைத்தான் பர்த்ருஹரி தமது வாக்கிய பதீயத்தில் பழங்காலத்திலேயே வற்புறுத்தியிருக்கின்றார். தொல்காப்பியரும் கிளவியாக்கத்தில் வாக்கிய அமைப்பையே கூறுகின்றார் என்பது தெய்வச்சிலையாருடைய கருத்து. எனவே எழுத்தும் எழுத்தால் உருவாகும் அசையும் சொல் உருபன்களும் சொல் உருபுகளும் சொற்களும் சொற்களில் எழும் சந்தி விகாரங்களும் சொல்லாக்கமும் சொற்றொடர்களும் தொகை மொழிகளும் ஆராய்ந்து முடிவில் வாக்கியங்களைப் பற்றி கூறி முடிப்பது என்று பழைய முறைக்கு வாக்கியத்திலிருந்து தொடங்கி பின் அது எப்படியெல்லாம் பகுத்து ஆராயப்படலாம் என்ற வகையில் மேலே கூறிய பிற எல்லாம் ஆராயப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய கொள்கை. இந்த வளர்ச்சி எவ்வாறு எழுந்தது? பழங்காலத்தில் சில மொழிகள் அரசியல் முன்னேற்றத்தின் காரணமாகவோ சமய முன்னேற்றத்தின் காரணமாகவோ வணிக முன்னேற்றத்தின் காரணமாகவோ உயர்நிலையை அடைந்ததால் அவற்றுக்கு அடங்கி அவற்றை கற்கத் தொடங்கினார்கள். அந்த மொழிகளின் சொற்களும் சாயல்களும் பெரிதும் பிற மொழிகளின் படிந்தமை காரணமாக அந்த மொழிகளின் இலக்கண நெறிப்படியே தாங்கள் பேசும் பிற மொழிக்கும் இலக்கணம் அமைக்கத் தொடங்கினார்கள். லத்தீன் மொழி இலக்கணத்தை ஆங்கிலம் முதலிய மொழிகளுக்கு அமைக்க முன்வந்துள்ளதையும், வடமொழியின் இலக்கணத்தை தெலுங்கு முதலிய மொழி மொழிகளுக்கு ஏற்றதென அமைக்க முற்பட்டதையும் நாம் இங்கே காணலாம். வீரசோழியம், பிரயோக விவேகம் முதலான வடமொழி இலக்கணம்தான் Tamil மொழியின் இலக்கணமாகும் என நிலைநாட்ட முயன்றதை இங்கே நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
இந்த முயற்சிகளினால்தான் ஒரு நன்மையும் ஏற்பட்டது. பல மொழிகளுக்கும், ஏன் எல்லா மொழிகளுக்கும் மனிதர்களின் பேச்சு என்கின்ற அடிப்படையில் வேற்றுமை உண்டு என்பதையும், அந்த வேற்றுமை பல வேற்றுமைகளுக்கு இடையேயும் சில அடிப்படை இலக்கண பொதுமை உள்ளதையும் வற்புறுத்துவதற்கு இந்த முயற்சிகள் வழிகாட்டின. இந்த பொதுமையின் காரணமாக எல்லா மொழிகளையும் பொதுமையில் ஆராயும் பொதுமை மொழியியல் என்ற புது ஆய்வு உருவாகி தொடங்கியுள்ளது. ஆனால் வேறுபட்டு நின்று போராடிய மனித இனங்கள் பண்பட்ட நாகரிக மொழியே தங்களுடையது என்றும், பண்படாத மிலேச்ச மொழியே பிறர் பேசும் மொழி என்றும் போராடியே வாழ்ந்தார்கள். ஆனால் அமெரிக்கா புதிய உலகமாக கண்டுபிடிக்கப்பட்டதோடு பழைய உலகமும் வணிக முறையாலும் அரச முறையாலும் நெருங்கி வர நெருங்கி வர மேலை நாட்டு ஆட்சியும் கிறிஸ்துவ சமயமும் பரவி வருதல் காரணமாக பிற மொழிகளை கூர்ந்து ஆராய்ந்து கற்று தெளிந்து பேசி பழக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இந்த நுட்ப ஆராய்ச்சியில் பிற மொழிகளின் பெருமையை சொல்ல காட்டுமிராண்டி மொழிகளின் பெருமையையும் கூட அறிய வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் வடமொழி பயின்ற வில்லியம் ஜோன்ஸ் என்பவர் இந்தியாவின் நீதிபதி என்கின்ற செல்வாக்கோடு வடமொழி நூல்களை மொழிபெயர்த்ததோடு அந்த மொழி மேல்நாட்டு மொழிகளாகிய ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலியவற்றோடு தொடர்புடையது என்பதையும் ஓரளவு விளக்கிச் சொல்லியிருக்கிறார். இவரும் பிறரும் இத்தகைய ஆராய்ச்சியில் ஈடுபட்ட பொழுது இவரது முடிவு வலுப்பெற்றது. இந்திய ஐரோப்பிய மொழி இனம் என்கின்ற ஒரு தாய் இனத்தை நிலைநாட்டினார்கள். இந்த இனத்தில் உள்ள பல மொழிகள் ஒலியாலும் சொல் அமைப்பாலும் வேறுபட்டிருப்பதை ஆராய்ந்து இவை எந்தெந்த வழிகளில் மூல மொழிகளில் இருந்து வேறுபட்டிருக்கின்றன என்றும் ஆராய்ந்தார்கள். எந்தெந்த ஒலி எந்தெந்த ஒலியாக என்ன காரணத்தால் என்ன சூழ்நிலையில் வேறுபடும் என்பதை ஆராய்ந்து சில நியதிகளை கண்டு பேச்சொலியியல் சட்டங்களை வரையறுத்து விளக்கினார்கள். பல மொழிகளில் உள்ள ஒலிகளை ஆராய்ந்து அதற்கு மூல தாய்மொழி ஒலி ஒன் எவ்வாறு இருந்திருக்க வேண்டும் என இந்த வழிமுறையை உறுதி செய்தார்கள். ஓர் இனத்தை சார்ந்த இரண்டு வேறு மொழிகளில் வழங்கும் சொல் ஒலியை கொண்டு அந்த இரண்டு மொழிகளின் தாய்மொழியில் வழங்கிய சொல்லின் ஒலி வடிவத்தை கண்டுபிடிக்க முடியும் என்கின்ற ஒரு உறுதியில் தான் இந்த ஒப்பிலக்கணம் என்கின்ற ஒரு இலக்கணம் தோன்றிற்று.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மொழி ஆராய்ச்சி மிகப்பெரிய வெற்றி கண்டது. ஐரோப்பிய மொழிகளும் வடமொழி வந்த இந்திய மொழிகளும் ஒரு சிறந்த மொழியிலிருந்து எவ்வாறு பேரினங்களாகவும் சிற்றினங்களாகவும் பிரிந்து வேறு வேறு மொழிகளாக வளர்ந்தன என்றும் தெள்ளத் தெளிவாக விளக்க முடிந்தது. இங்கே கண்ட ஆராய்ச்சி முறையினை பற்றி ஹீப்ரு, அரபிக் முதலியவற்றை செமிட்டிக் இனமாக இந்த வகையிலே ஆராயத் தொடங்கினார்கள். இந்த வகையில் எல்லாம் வடமொழியின் பிரிவுகளாகிய பிராகிருதங்களே என்ற கொள்கை வழங்கியது. இதனை மறுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதலிலேயே எல்லிஸ் என்பவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்பவற்றினிடையே உள்ள ஒரு ஒற்றுமைகளை விளக்கினார். இந்த ஆராய்ச்சியின் விளைவாக டாக்டர் கால்டுவெல் திராவிட மொழிகள் பிற மொழி இனத்தை சாராத தனி இனமே, தனி மொழி இனமே என்று நிலைநாட்டி அந்த மொழி இனத்தின் இயல்புகளையும் மிக தெளிவான சான்றுகளுடன் உறுதிப்படுத்தி தமது திராவிட மொழி ஒப்பிலக்கணத்தை வெளியிட்டார். இப்படியே சீன மொழியும் கீழைக்கடலில் வழங்கும் பாலினேசியன் மொழியும் ஆராயப் பெற்றன. வேத மொழியும் பாரசீகர்களது சென் அவஸ்தா மொழியும் ஓரினமே என்ற விளக்கமும் தோன்றியது. சொற்களின் வரலாற்றை பின்பற்றியே சொற்களை பேசிய மக்கள் என்னென்ன பண்பாட்டை கொண்டு விளக்கினார்கள், எந்தெந்த சூழ்நிலை எந்தெந்த இயற்கை சூழல் வாயிலாக பரவி வந்தனர் என்றும் கூட இந்த மொழி ஆராய்ச்சி விளக்க முற்பட்டது. இந்த மொழி ஆராய்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்தது எழுத்து மொழிதான். இந்த ஆராய்ச்சிக்கு பழைய நூல்களையும் பழைய இலக்கணங்களையும் அடிப்படை ஆதாரமாக கொண்டனர். வட்டார பேச்சுக்களை கிளை மொழியியல் என ஆராய்ந்த போதும் ஒப்பிலக்கண மொழிகளை வற்புறுத்துவதற்கு வேண்டிய சான்றுகளை கொண்டார்களே அன்றி இக்காலத்தைப் போல கிளை மொழியியலை ஒரு சமுதாய இயலாக இக்கால நோக்கோடு காணாமல் பழங்காலத்து நிலையை அறிவிப்பனவாகவே கொண்டதால் இங்கும் எழுத்து மொழிக்கே தலைமையிடம் கிடைத்தது. ஆனால் மொழியை, மொழியியலை கற்பனை வழியாக அன்றி அறிவியல் நெறிமுறைப்படி படிப்படியாக எப்படி ஆராய்வது என்கின்ற அடுத்த வழிமுறை இந்த முயற்சியால் தெளிவாயிற்று. மொழியில் இன்று வழங்கும் ஒலியானது தொடக்க காலத்தில் இருந்து எப்படியெல்லாம் மாறி வந்தது என்று வரையறுத்து கூறுவதுதான் மொழியியல். இப்படி ஆராயும் பொழுது மொழியை முழு நிலையாக கொள்ளாமல் எழுத்து எழுத்தாக அணு அணுவாக கரைத்து விடுகின்ற நிலைமையைத்தான் நாம் காணுகின்றோம்.
இது மொழியின் அணுநிலை ஆராய்ச்சி ஆகுமே தவிர மொழியின் முழுநிலை ஆராய்ச்சி ஆகாது. மனிதனின் விரல் வளர்ச்சியை ஆராய்வதால் மட்டும் மனிதனை முழுவதுமாக ஆராய்ந்து அறிய முடியுமா? இத்தகைய கேள்விகளை எழுப்பி மொழியை முழு நிலையாக ஆராய வேண்டியதன் இன்றியமையாமையை வற்புறுத்தினார் பெர்னாண்ட் டி சஷ்யூர் என்கின்ற மொழியியல் அறிஞர். மொழியில் ஏற்படும் ஒவ்வொரு ஒலியின் மாற்றமும் மொழியின் முழு நிலையையும் மாற்றிவிட காண்கின்றோம் என்கின்றார். இப்படி மொழியை முழு நிலையாக காணும் பொழுது சிறிய ஒலி மாற்றங்கள் கண்டாலும் அதை பின் வந்தவர்கள் கண்டு உணர்ந்தது போன்று மேலும் விளக்கமுறுகின்றன. ஆங்கில மொழியில் உயிரெழுத்தில் பெரும் மாற்றம் ஒன்று நிகழ்ந்தது. அதில் எகரம் மேல் நோக்கி இகரமாயிற்று. தேயிலை டீ, தேக்கு டீக். அப்போது பழைய இகரம் பழைய எகரத்தினின்றும், அதாவது இப்பொழுதுள்ள எகரத்தினின்றும் மாறுபட வேண்டும் அல்லவா? இல்லாமல் போனால் இரண்டு எகரமும் மயங்கி பொருள் மாறுபடும் அல்லவா? எனவே இகரம் ஐகாரமாயிற்று. மவுஸ் எலிகள், மயில் என்ற ஒலியை பெற்றது. இப்படி எல்லா மொழியிலும் காணலாம். எனவே இந்த முழு நிலை ஆராய்ச்சி சஷூர் வற்புறுத்திய ஒன்றாகும். இதனால் மொழியின் உள் அமைப்பையும் ஆராய வேண்டும் என்பது தெளிவாகிறது. மொழியை எழுத்து மொழி வழியாக ஆராய்வது போல பேச்சு மொழியையும் நாம் ஆராய வேண்டும் என்று முதன் முதலாக வற்புறுத்தியவர் சஷ்யூர். மொழி கருத்தாக அமைவது ஒன்று, அது ஒரு பொதுநிலை. எழுத்தாகவோ பேச்சாகவோ வழங்கும் பொழுது அது கொள்ளும் சிறப்பு நிலை வேறு என்று விளக்கினார். பின் வந்தோர் மொழிப்புலமை திறமை அல்லது மொழித்திறமைக்கும் மொழியை வழங்கும் திறமைக்கும் வேற்றுமை பாராட்டுவது அவர் வழியே வளர்ந்தது என்று சொல்லலாம். ஹக்போல் என்பவர் அகநிலை பேச்சு என்கின்ற ஒரு நிலை உண்டு என்றும் அந்நிலை புறநிலை பேச்சு நிலையினும் வேறாக இருக்கின்றது என்றும் முறையிட்டார். இது பின்வந்த ஆய்வாளர்களின் வளர்ச்சிக்கு வித்திட்டது எனலாம். குறிப்பிட்ட ஒரு காலத்தில் ஒரு மொழி அமைந்துள்ள நிலையை ஆராயும் ஆராய்ச்சி ஒரு நிலை. அதே மொழி பல காலங்களில் தொடர்ந்து வளரும் அமைப்புகளை ஆராய்வது மற்றொரு நிலை. முன்னது இயங்கா நிலை ஆராய்ச்சி, பின்னது இயங்கு நிலை ஆராய்ச்சி. ஒப்பியல் இலக்கணத்தார் முன்பெல்லாம் இயங்கு நிலை ஆராய்ச்சியை மட்டுமே ஆராய்ந்து வந்தார்கள். இந்த இயங்குகால மொழி ஆராய்ச்சிக்கு அடிப்படை ஒவ்வொரு காலகட்டத்தின் மொழி ஆராய்ச்சி ஆகும். இந்த விளக்கத்தை கொண்டுதான் புளூம்ஃபீல்டு போன்றோர் அப்போதைக்கு அப்போதுள்ள மொழியின் நிலையை அமைப்பை மொழி அமைப்பியலாக ஆராயத் தொடங்கினர். மொழி என்றால் பேச்சும் அடங்குமாதலின் பேச்சை அவர்கள் விடவில்லை. பல அமெரிக்க இந்திய மொழிகள் எழுத்து வடிவம் பெறாது பேச்சு வடிவத்திலேயே வழங்கி வந்துள்ளதை அமெரிக்க மொழியியலார் கண்டனர். மானுடவியல் அடிப்படையில் ஆராய வரும் பொழுது பேச்சு மொழி ஆராய்ச்சியின் சிறப்பினையே வற்புறுத்தத் தொடங்கினர். பேச்சு மொழியில் மரூ வழக்கும் சொல்லின் விகாரங்களும் அதிகமாக காணப்படுவதால் பழைய இலக்கண புலவர்கள் இவற்றை சிதைந்த வழக்கு என்றும் இழி வழக்கு என்றும் இகழ்ந்து மொழி ஆராய்ச்சியில் அவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிட்டனர். தொல்காப்பியர் வழக்கென்று பேச்சு வழக்கினை குறிப்பிட்டிருந்தாலும் பின்வந்த இலக்கணப் புலவர்கள் உயர்ந்தோர் வழக்கென அதனை குறுக்கிக் கொண்டு பெரும்பான்மையும் எழுத்து வழக்கோடு அதனை ஒன்றாக்கி விட்டனர். எனவே மொழி அமைப்பியலார் எனவே மொழி அமைப்பியலார் பேச்சு மொழியை வற்புறுத்தியதோடு நூல் வழக்கினை இறந்த வழக்கென்றும் செயற்கை வழக்கென்றும் சிலபோது நெல்லி நகையாடவும் செய்தனர். மொழி வரலாற்றை இதன் காரணமாக புறக்கணிக்கும் போக்கும் வளர்ந்தது. பழைய இலக்கணப் புலவர்களை நையாண்டி செய்து குறை கூறும் மனப்பான்மையும் எழுந்தது. ஆனால் புளூம்ஃபீல்டு போன்றோர் ஒப்பியல் இலக்கணத்தின் அறிவியல் அறிவியல் அடிப்படையையும் சஷ்யூரின் கொள்கையினையும் உணர்ந்து ஒரு கால மொழியியல் அமைப்பை ஒரு மொழியின் பல கால நிலைகளில் தனித்தனியாக ஆராய்ந்து அவ்வக்கால அமைப்பியலை அறுதியிட்டு கூறிக்கொண்டு வரும் பொழுது கால முறைப்படி இந்த மொழியின் அமைப்பியல்புகளை தர வரிசைப்படுத்தி நோக்கினால் அந்த மொழியின் வரலாறு தானாக அமைந்துவிடும். இயங்குகால மொழியியல் ஒரு கால மொழி அமைப்பியலின் அடிப்படையில் எழுவதை வற்புறுத்தினார். பேச்சு மொழிகளாக இருந்த அமெரிக்க இந்திய மொழிகள் பலவற்றை ஆராய்ந்து ஒப்பியல் இலக்கண முறைப்படி அவற்றின் மூல மொழியினையும் மூத்த மூல மொழி என்று வழங்கப்படும் பல பல இனங்களாக பிரிந்துள்ளதையும் தெளிவாக விளக்கினார். இந்த நூற்றாண்டின் முற்பகுதியில் புளூம்ஃபீல்டு முதலியோர் ஆராய்ந்து வந்தபோது மனத்தை ஆராய்ந்தோர் மனிதனின் நடத்தையை விட்டுவிட்டு மனமென ஏதோ ஒன்றிருப்பதாக கொள்வது அறிவியல் முறை ஆகாது என்று கூறி மன இயல் என்பது நடத்தை இயலே என்று அமெரிக்காவில் முரசறைந்து வந்தார்கள். அதன் பயனாக மொழி ஆராய்ச்சியிலும் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. ஒரு சொல்லுக்கு பொருள் என்னவென்று நாம் ஆராயும் பொழுது அங்கு அச்சொல்லுக்கு பொருள், கருத்து என்பதெல்லாம் மனதில் எழுவனவாக முடிகின்றன. எனவே சொற்பொருள் ஆராய்ச்சி என்பதும் மன ஆராய்ச்சியே ஆகும். எனவே சொற்பொருள் ஆராய்ச்சியை வளர்க்க வேண்டும் என்று அத்தகையோர் விரும்பினர்.
ஆனால் சொற்பொருள் என்பதை நடத்தை வகையாக அறிந்து கொள்ள வேண்டும். பால் குடிக்கிறேன், பாலில் சர்க்கரை இல்லாததால் சர்க்கரை என்கிறேன். என் வேலையால் சர்க்கரை என்பதன் பொருள் நடத்தை முறையாக தூண்டுகிறது. எதிர்த்துலங்கள் முறையாக படிப்படியாக விளங்குகிறது. எனவே ஒரு சொல்லின் பொருள் பூனை என்பதை உணர்ந்து பூனை என்கின்ற சொல்லை சொல்லி பூனையை சுட்டிக்காட்டி உறுதி பெறலாம். இரண்டு சொற்கள் பொருளுடையனவா என்பதை அறிய அந்த மொழி அறிந்தோர் இரண்டும் ஒன்றே என கூறக் கேட்டு நடத்தை முறையாகவே அறியலாம். இந்த நடத்தை முறையை விட்டு மனித மனத்தை கொண்டு வந்து நுழைத்து சொற்பொருள் ஆராய்ச்சி செய்ய வேண்டுவது இல்லை என்ற முடிவினை கண்டனர். பழைய இலக்கண புலவர்களும் மொழியியல் ஆராய்ச்சி செய்பவர்களும் சொற்பொருளை அடிப்படையாக கொண்டே ஆராய்ந்தனர். வினை முதல் என்றும் செயப்படு பொருள் என்றும் கருவி என்றும் வினை என்றும் பழைய இலக்கணம் கூறுவன எல்லாம் சொற்பொருளை அடிப்படையாக கொண்டே எழுந்தன. மொழியியல் ஆராய்ச்சி இதன் அடிப்படையில் எழுந்தனவே. இவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு இந்த புது முயற்சியாளர்கள் இலக்கணம் எழுதத் தொடங்கினர். ஒரு வாக்கியத்தில் ஓரினச் சொற்கள் வருமிடம் கொண்டே சொற்களை வகைப்படுத்தினர். இப்படி மொழி ஆராய்ச்சி வளர்ந்து வரும் பொழுது புரட்சி ஒன்று நடந்தது. மொழியியல் தனியன்களான ஒலியன், உருபன், சொல், வாக்கியம் என்பனவற்றை முன்போல் ஆராயாது வாக்கியம் ஒன்றையே மொழியின் தனியனாக கொண்டு அதன் அமைப்பை விளக்கும் கொள்கையே இலக்கணமாகும் என்று கூறி அந்த தனியனை, அதாவது வாக்கியத்தை உருபன்களாகவும் அந்த உருபன்கள் கொள்ளும் பேச்சு வடிவு ஒலியன்களாகவும் தொடர்ந்து வரும் முறையினை விளக்கி சோம்ஸ்கி எழுதியுள்ளார். இதுவரை எழுதியவர்கள் இலக்கண அமைதியை விளக்குவதற்காக அமைந்த இலக்கியத்தை பேச்சு வடிவமாகவோ எழுத்து வடிவமாகவோ உள்ளவற்றை வளர்ந்து முடிந்துவிட்ட களஞ்சியமாக கொண்டு ஆராய்ந்து வந்தனர். இலக்கண ஆராய்ச்சிக்கு உட்படும் மொழி இப்படி களஞ்சியமாக எவ்வாறு இருக்க முடியும்? இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற உண்மையை சோம்ஸ்கி வற்புறுத்தினார். வாக்கியங்கள் எல்லாம் முன்னரே அமைந்த அமைப்பினை திருப்பி திருப்பி தருவனவே என்ற கொள்கையை வழங்கி வந்தது. ஆனால் வணக்கம், போய் வருகிறேன் என்பது போல வருகிற சில வாய்ப்பாடுகள் மீண்டும் மீண்டும் வருமே தவிர பிற வாக்கியங்கள் எல்லாம் புதிய படைப்புகளாகவே இருக்கின்றன என்பதை எடுத்து காட்டிய பெருமை சோம்ஸ்கிக்கு உண்டு.
இதுவரையில் மொழியை ஆராய்ந்தவர்களெல்லாம் குறிப்பிட்ட எல்லையுடைய ஒரு களஞ்சியத்தை ஆராய்வது என்றுதான் மொழி ஆராய்ச்சியை கருதி வந்துள்ளனர். ஆனால் மொழி என்பது எல்லையில்லாத வாக்கியங்கள். ஆதலின் இப்பொழுது எல்லையில்லாத களஞ்சியத்தை ஆய்வதே மொழி ஆராய்ச்சி என்பது முடிவாகிறது. இதுவரை வந்த வாக்கியங்களை மட்டுமே அல்லாமல் எல்லையில்லாமல் எழக்கூடிய வாக்கியங்களுக்கும் இலக்கணம் கூறுவதே மொழி ஆராய்ச்சியாகும். முக்கோணத்தின் இலக்கண வாய்ப்பாட்டை கூறியவுடன் அந்த இலக்கணம் இப்பொழுது நாமறிந்த முக்கோணங்களுக்கும் இலக்கணமாக அமைகிறது. இதனை முக்கோணத்தை பிறப்பிக்கும் முறை என்று கணக்கியலார் கூறுவர். இதுபோன்றே இப்போதுள்ள வாக்கியங்களையும் இனி எழக்கூடிய எல்லா வாக்கியங்களையும் பிறப்பிக்கும் அல்லது ஆக்கும் முறையே அவ்வாக்கியத்தின் இலக்கணம் என்று கூற வேண்டும். தொல்காப்பியர் கூட கிளவியாக்கம் என்று கூறுவது இங்கே நினைவுக்கு வருகிறது. எனவே இந்த வகையாக வரும் இலக்கணத்தை ஆக்கமுறை இலக்கணம் என்று கூறலாம். இந்த கணக்கியல் முறைப்படித்தான் சோம்ஸ்கி தம்முடைய இலக்கணத்தை அமைக்கின்றார். எல்லையற்ற வாக்கியங்கள் ஒவ்வொரு மொழியில் இருந்தாலும் அவற்றை உருவாக்கும் முறையினை வாய்ப்பாடாக கூறுவதே அந்தந்த மொழியினை விளக்கும் மொழிக் கொள்கை என்று கூறலாம். இந்த மொழிக் கொள்கையே அம்மொழியின் இலக்கணம். இந்த வகையில் எல்லையில்லா சொற்களுக்கும் எல்லைக்கு உட்பட்ட சொற்களுக்கும் இலக்கணம் கூற இயலும் என்பது தெளிவாகிறது. இப்படி காலத்திற்கு காலம் மொழி ஆராய்ச்சி மாறி மாறி வருவதை காண்கிறோம். இந்த நிலையில் மொழி மாறாத கண்ணி என்று நம்பி போராடிய காலங்களும் உண்டு. மனிதன் வளர்ந்த நிறுவனங்களில் ஒன்றான மொழியும் இறந்து மண்ணாய் ஒழியாமல் உயிரோடு வாழ வேண்டுமானால் உயிருள்ளவை போல மாறி மாறி வளர்ந்து கொண்டே வர வேண்டும். இறந்த மொழிதான் வளர்வதற்கு இடமில்லாமல் மாறாது நிற்கும். தமிழ் வாழும் மொழி ஆதலால் வளர்ந்து கொண்டே வந்ததோடு அல்லாமல் மேலும் காலமெல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனை மொழி ஆராய்ச்சி வழியே விளக்க முற்பட்ட முயற்சியே தமிழ் மொழி வரலாறு என்ற நூல் வடிவத்தை பெற்றது என்பர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். தமிழர் தமிழ் மொழியை கன்னித் தமிழாக தெய்வ நிலைக்கு உயர்த்தி போற்றியுள்ளதால் மொழியை வரலாற்று முறையில் அணுகுவதற்கு இடையூறாகவும் அமைந்துள்ளது என்பதை நாம் உணர வேண்டும்.